நியூஸ் 7 தமிழ் முன்னெடுத்துள்ள வாக்கு யாருக்காயினும் வாக்களிக்க தவறாதீர் பிரச்சார இயக்கத்தின் பேரணி சென்னை பெசன்ட் நகர் கடற்கரையில் நடைபெற்று வருகிறது. அதன் நேரடி காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
மக்களாட்சியின் மீது பற்றுடைய இந்திய குடிமக்களாகிய நாம் நம்முடைய நலன் கருதும் மரபுகளையும் சுதந்திரமான, நியாயமான மற்றும் அமைதியான தேர்தல் முறையின் மாண்புகளையும் நிலைநிறுத்துவோம் என்றும், மேலும் ஒவ்வொரு தேர்தலிலும் அச்சமின்றியும் மதம், இனம், சாதி, வகுப்பு, மொழி ஆகியவற்றின் தாக்கங்களுக்கு ஆட்படாமலும் அல்லது எந்த ஒரு தூண்டுதலும் இன்றியும் வாக்களிப்போம் என்றும் உறுதிமொழிகிறோம்.
தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் லக்ஷ்மணன் வழங்க கேட்கலாம். லக்ஷ்மணன் வணக்கம். வாக்கு யாருக்காயினும் வாக்களிக்க தவறாதீர்கள் என்ற பிரச்சார கூட்டமானது சென்னை பெசன்ட் நகர் கடற்கரையில் நடைபெற்று வருகிறது. தொடர்பான முழுமையான விவரங்கள் லக்ஷ்மணன்.
வணக்கம் பிரகாஷ். நியூஸ் 7 தமிழ் முன்னெடுத்துள்ள வாக்கு யாருக்காயினும் வாக்களிக்க தவறாதீர் பிரச்சார பேரணி தற்போது மாநகராட்சி ஆணையர் தற்போது ராதாகிருஷ்ணன் தொடங்கி வைத்துள்ளார். குறிப்பாக 2024ஆம் ஆண்டுக்கு நாடாளுமன்ற தேர்தலில் பொதுமக்கள் அனைவரும் 100% வாக்களிப்பை உறுதி செய்யும் வகையில் வாக்கு யாருக்காயினும் வாக்களிக்க தவறாதீர்கள் என்ற விழிப்புணர்வு வாசகத்துடன் நியூஸ் 7 தமிழ் மற்றும் நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் இணைந்து முன்னெடுத்துள்ள நிலையில் இந்த பிரச்சார இயக்கத்தின் பகுதியாக சென்னை பெசன்ட் நகர் கடற்கரை எலிட்ஸ் கடற்கரை சாலையில் தலப்பாக்கட்டி உணவகம் முதல் முருகன் உணவகம் வரை 1 கிலோமீட்டர் வரை விழிப்புணர்வு பேரணி தற்போது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இந்த பேரணியில் சிறப்பு விருந்தினர்களாக துணை ஆணையர் அரவிந்த், மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன், சென்னை மாவட்ட YRC ஒருங்கிணைப்பாளர் சுலைமான், லயன்ஸ் கிளப் தலைவர் நடேச பெருமாள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு இந்த பேரணியை தொடங்கி வைத்துள்ளனர். குறிப்பாக இந்த நிகழ்ச்சியில் தேர்தல் ஆணையம் மற்றும் அரசு துறை அலுவலர்கள், பல்வேறு கல்லூரி சார்ந்த மாணவர்களும் தற்போது இதில் பங்கு பெற்றனர். குறிப்பாக லயோலா காலேஜ், இந்த நந்தனம் போன்ற பல்வேறு காலேஜ், மொத்தமாக 37 கல்லூரி மாணவர்கள் தற்போது இந்த பேரணியில் கலந்து கொண்டு குறிப்பாக 3000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் தற்போது இந்த பேரணியாக சென்று கொண்டிருக்கின்றனர். குறிப்பாக இந்த பேரணியான என்பது மாணவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு 1 கிலோமீட்டர் வரை இந்த பேரணியானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. குறிப்பாக மாணவர்கள் முழுவதுமே இந்த ஆண்டில் இந்த election, அதாவது இந்த வாக்கு மையத்தில் வாக்கு செலுத்த உள்ள நிலையில் அவர்களுக்கான முன்னெடுப்பு தற்போது நியூஸ் 7 தமிழ் தொடர்ந்து எடுத்து வரும் நிலையில் தற்போது அவர்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் எனவும் தொடர்ந்து மாணவர்கள் வாக்களிக்க தவறக்கூடாது என்றும் வாக்களிக்க வேண்டும் எனவும் தொடர்ந்து அந்த விழிப்புணர்வை எடுத்துக்கொண்டு தற்போது நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலமும் நியூஸ் 7 தமிழ் மூலமும் தற்போது தொடர்ந்து இந்த பேரணியானது நடைபெற்று வருகிறது. பிரகாஷ்.
இந்த பிரச்சார பேரணி தொடர்பான முழுமையான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி லக்ஷ்மணன்.
மாநகராட்சியோட அடிமட்ட ஊழியர்கள் எப்பவுமே நம்மளோட ஒரு தினம் அவங்களையும் வரவேற்று சிம்பிள் திங், நம்ம ஓட்டு வாக்காளர் பட்டியலில் பேர் இருக்கா, அது ஃபர்ஸ்ட் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அன்னி டேட்டுக்கு நம்ம போய் ஓட்டர் லிஸ்ட்டில் போய் சார் பேரே இல்லை, 6 7 8ன்னு எவ்வளோ படம் இருக்குது, ஒரு செகண்டில் நம்ம சேர்த்துக்கிறதுக்கான வழிவகை இருக்குது. ஸோ அது ஏற்கனவே இருக்கும், இல்லைன்னா நம்ம.